எங்ககிட்டேருந்து வரி வாங்குறது அரசாங்கம். அப்போ அந்த இரும்போட விலை நிர்ணயத்தையும் அரசாங்கம் தான் பண்ணணும். அது எங்களோட தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தோட கோரிக்கை. ரெண்டாவது, எப்படி இந்த வாக்காளர் அட்டைலாம் வந்து இலவசமாக கொடுக்குறாங்களோ, அதாவது இலவசமான்றதை விட நிறைய விண்ணப்பங்கள்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக வருதோ, அது மாதிரி எங்கள் மூலியமாக ஜிஎஸ்டி மூலியமாக வரி வாங்கி அதன் மூலியமாக தொழிலாளர் நல வாரியத்தில் அந்த ஃபண்டு போகுது. அப்போது அதோட தொழிலாளர் நல வாரியத்தோட நலவாரிய அட்டையும் மிக எளிமையாக எங்களுக்கு வழங்கணும். இதுவும் ரெண்டு கோரிக்கை. அதை சார்ந்து நாங்கள் அதிகப்படியான ஒரு கொள்முதலில் இருக்கிறோம். அதனால் அதுலேயும் எங்களுக்கு வந்து ஒரு 100% மானியத்தோட எங்களுக்கு மின்சாரமும் வேணும்.
மின்சாரம் மெயின்.
இலவசமாக கொடுக்கணும்ல. வாக்கு வேணுன்றதுக்காக அந்த வாக்காளர் மட்டும் அட்டையை மட்டும் இலவசமாகவும் எளிய முறையிலையும் அரசு வழங்குது. இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் இருக்கிற தொழிலாளருக்கு தேவையான தொழிலாளர் நலவாரிய அட்டையும் அரசு இலவசமாக அது ரொம்ப காலதாமதம் பண்ணாமல் வழங்கணும். ரெண்டாவது, தமிழக அரசு தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் பதவியை முறையாக தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பெற்ற சங்கங்களின் மூலமாக, வாக்குகளின் மூலமாக, தேர்தல் மூலியமாக தான் தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு கோரிக்கை.